பாருங்கள், எங்கள் கருப்பன் மூன்றாவது முறையாக குட்டி போட்டிருக்காங்க. எல்லாம் சின்ன சின்ன குட்டியாக இருக்குது. இந்த பாருங்கள், இது வந்து ஆம்பளை பிள்ளை. இது வந்து ஆம்பளை பிள்ளை. கொஞ்சம் ஒயிட், பியூர் ஒயிட் இல்லை. இதுவும் ஆம்பளை தான். இது வந்து பியூர் ஒயிட்டு. இது பாருங்கள், சூப்பர் கலர், காப்பி தூள் கலரில் இருக்குது இது. இது வந்து பொண்ணு. இது பொண்ணு. கருப்பாக ஒருத்தர் இருக்கார். இவரும் பையன்தாங்க. அங்கே பாருங்கள், எல்லாம் மூணாவது தரங்கிறதால சின்ன சின்ன குட்டியாக இருக்குது. பிடிச்சிருந்தா பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். 2 பொண்ணு, 3 பையன். இன்னும் கண்ணு முழிக்கலை. எல்லோரும் கர கர கரன்னு கத்துறாங்க பாருங்களேன். மூணாவது முறை அப்படிங்கிறதால கொஞ்சம் சின்ன சின்னதாக இருக்காட்டிருக்கு. பாருங்கள், ஒரே ஒரு பியூர் பிளாக், பியூர் பிளாக். இது பையன்தாங்க. இது இந்த பியூர் பிளாக் பையன்தான். பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களுடைய பிங்கி, சாரி, எங்களுடைய பிளாக்கி மூணாவது தரமாக குட்டி போட்டிருக்கு. 5 குட்டிகள் போட்டிருக்குது. Okay, thank you.